கல்லூரிகள் அரசு சார்பில் தொடங்கப்பட வேண்டும், அப்போதுதான் மாணவர்களுக்கு வசதிகள் முழுமையாக கிடைக்கும் என்றே தான் பேசியதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற சுற்றுப்பயணத்தில் பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டதாக குறிப்பிட்டார்.
ஒரே நேரத்தில் 9 கல்லூரி வச்சாங்க. ஆகா பரவாயில்ல, மாணவ பயணம். அறநிலைத்துறையிலிருந்து நிதி எடுத்து அந்த கல்லூரி ஆரம்பிக்கப்படும் சொன்னாங்க. நான் சொன்னேன், கல்லூரி ஆரம்பிப்பது அவசியம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அறநிலைத்துறையிலிருந்து நிதி எடுத்து கல்லூரி அமைச்சா மாணவர்களுக்கு தேவையான வசதி முழுவதும் கிடைக்காது. அறநிலைத்துறையிலிருந்து தான் அதுக்கு தேவையான நிதி ஒதுக்க முடியும். மாணவனுடைய நலன் கருதி அதை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வாங்கன்னு சொன்னா அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு இந்த 2 நாளா விவாதம் நடக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற போது 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். 67.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.